ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ எதுக்காக போடுறேன் அப்படின்னா, பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சி பற்றி வீடியோஸ் போடும்போது நிறைய பேர் கேட்ட கேள்வி, அதாவது வந்து இந்த குருவும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்றா, அதாவது குருவுக்கு வந்து தட்சிணாமூர்த்தியை வந்து கும்பிட்டா போதும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு வந்து பல பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது குருவும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்று கிடையாது. தட்சிணாமூர்த்தி வந்து யார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதாவது குருவுக்கெல்லாம் குரு தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி சிவனுடைய அவதாரத்தில் ஒன்று, சரிங்களா? சிவதூர சிவபெருமானுடைய ரூபத்தில் ஒன்று தட்சிணாமூர்த்தி. அது வந்து மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே சனகாதி முனிவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் குருவாகப்பட்டவர் தான் தட்சிணாமூர்த்தி. இது மற்றபடி ஜோதிடத்தில் இருக்கிறது குரு வந்து ஒரே ஒரு குரு, பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு குரு சுக்கராச்சாரியார், அதுதான் சுக்ரன். அவருக்கு தேவர்களோட குரு வந்து பிரகஸ்பதி, அதுதான் நம்ம குருன்னு எடுத்துக்கிறோம் ஜோசியத்தில். அசுரர்களோட குரு வந்து சுக்கராச்சாரியார், அவர் தான் சுக்ரன்னு எடுத்துக்கிறோம். இவங்க ரெண்டு பேருக்குமே குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி. ஸோ அதுதான் இந்த குருவுக்கும் அந்த குருக்கும் வித்தியாசம் இருக்குது. இதை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ வந்து இந்த குருவை வந்து கும்பிட்றத விட தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டா நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது தான். ஏன்னா இந்த கிரகங்கள், நவ கிரகங்கள், மற்ற எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களை விட ஒரு படி மேலே தான் தட்சிணாமூர்த்தி. இவங்களுக்கெல்லாம் ஹெட்டுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஸ்கூலில் டீச்சர்ஸ் இருப்பாங்க இல்லையா, டீச்சர்ஸ் வந்து குரு, சுக்ரன், ராகு, கேது, புதன் இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு டீச்சர் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கிறவங்க, புரியுதுங்களா? ஒருத்தவங்க மேக்ஸ் எடுப்பாங்க, ஒருத்தவங்க சோஷியல் சயின்ஸ் எடுப்பாங்க, ஒருத்தவங்க சயின்ஸ் எடுப்பாங்க, ஒருத்தவங்க ஸ்போர்ட்ஸ் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி டீச்சர் ஒவ்வொரு டீச்சர் இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த எல்லா டீச்சருக்கு ஒரு ஹெட் இருப்பாங்க. அவங்க வந்து பிரின்சிபல் இல்லை கரஸ்பாண்டன்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரின்சிபல் தான் தட்சிணாமூர்த்தி. ஸோ அதனால் வந்து தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லா விஷயத்துக்கும் கும்பிடலாம். ஸோ இந்த குருவுக்கு மட்டும்தான் கும்பிடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சுக்கிரனுக்கும் கும்பிடலாம், எல்லா விஷயத்துக்கும் கும்பிடலாம். அது பேசிக்கான ஒரு இது. அதில் குறிப்பாக இந்த கும்பிடுற விதத்தில் நிறைய பேர் ஒரு தப்பு த பண்ணுறீங்க. அது இத்தனைக்கும் இன்றைக்கி ஜோதிடர்களுக்கே வந்து இது தெரியாத ஒரு விஷயம். ஏன்னா ஜோதிடர்களே வந்து குழப்பி விட்டுறாங்க. ஏன்னா வந்து குரு உனக்கு வந்து இதுவாக இருக்குது, நீ போய் தட்சிணாமூர்த்தியை கும்பிடு அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. அதோடு நிற்காம தட்சிணாமூர்த்தியை வந்து கொண்டக்கடலையை வச்சு கும்பிடு, கொண்டக்கடலை வந்து படைக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லிடுறாங்க. அது என்னன்னா குருவுக்குண்டான தானியம் கொண்டக்கடலை. அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானியம் இருக்குங்க. சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு அரிசி, அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானியம் இருக்குது. ஸோ அதே மாதிரி பிரகஸ்பதியான குருவுக்கு உண்டான தானியம் தான் கொண்டக்கடலை, சரிங்களா? ஸோ அந்த கொண்டக்கடலையை போய் நீங்கள் உண்மையிலே குருக்கு தான் படைக்கணுமே தவிர தட்சிணாமூர்த்திக்கு படைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தட்சிணாமூர்த்திக்கு ஏதாவது படைக்கணும்னா ஏதாவது புஷ்பங்கள் நீங்கள் வழக்கமாக வந்து சாமிக்கிட்ட போய் கும்பிடும்போது ஏதாவது பூ வாங்கி போடுவீங்க இல்லையா, ஸோ அதுவே போதும். மற்றபடி இந்த கொண்டக்கடலை போட வேண்டிய அவசியம் கிடையாது. அது தப்பான ஒரு இது, சரிங்களா? தட்சிணாமூர்த்திக்கும் கொண்டக்கடலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் கும்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து கொண்டக்கடலை யூஸ் பண்ணாதீங்க. நார்மலாக பூ வாங்கி போடுறது பெஸ்ட்டு, புரியுதுங்களா? ஸோ guru யார், இப்போ தட்சிணாமூர்த்தி யார் அப்படின்னு சொல்லி தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன்.